நவ திருப்பதினா அது தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்குன்னு தானே நிறைய பேருக்கு தெரியும். அப்படி ஒரு நவ திருப்பதி நம்ம கும்பகோணம் பக்கத்துலேயும் இருக்குங்க. என்ன நவக்கிரக கோயில்கள் தானே கும்பகோணத்தை சுற்றி இருக்குது, இது என்ன நவ திருப்பதி கோயில்கள்னு உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கலாம். எஸ், இதுதான் உண்மை. இந்த வீடியோவில் ஒவ்வொரு நவ திருப்பதி கோயிலை பற்றி நாம் பார்க்க போகிறோம். முதல்ல நாம் பார்க்க போகிறது சூரியனுக்கான கோவில். கும்பகோணம் நகரத்துக்கு மத்தியில் இருக்கிற சாரங்கபாணி கோவில் தான் சூரியனுக்கான கோவிலாக போற்றப்படுகிறது. கிடந்தவாறு எழுந்திருந்து பேசு வாழிகேசனே, இலங்கையில் நடந்து நடந்து இப்படி கால் வலிக்க படுத்து கிடக்கிறியோ என திருமழிசை ஆழ்வார் பாடி பரவசமடைந்த சாரங்கபாணி கோவில் தான் சூரியனுக்கான பரிகாரத்தலம். சூரியன் இங்கே இருக்கக்கூடிய பெருமாளை, அதாவது சாரங்கபாணியின் சக்கரத்தை வழிபட்டு தன்னோட இழந்த ஒளியை திரும்ப பெற்றதால இத்தலம் சூரியனுக்கான பரிகார தலமாக கருதப்படுகிறது. அதனால தான் இந்த கோவில் பாஸ்கர கஷேத்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இத்தல பெருமான் தன்னோட பக்தனுக்காக தீபாவளி அன்னைக்கு சிரார்த்தம் செய்கிறது. திவ்ய தேசங்களில் இத்தலம் மூன்றாவது திவ்ய தேசமாக போற்றப்படுகிறது. அப்புறம் என்ன, உங்கள் ஜாதகத்தில் சூரிய தோஷம் இருந்தால், பித்ரு தோஷம் இருந்தால் நேராக சாரங்கபாணி கோயில் போங்க, பெருமாளை வழிபட்டு அருளை பெறுங்க.